பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது தியாகச் செம்மல் எம்.ஏ. ஈஸ்வரன் அவர்களை பற்றி. நாடு சுதந்திரம் அடையும் வரை திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை, நாடு சுதந்திரம் அடையும் வரை காலில் செருப்பு அணிவதில்லை என்று சபதம் ஏற்று அப்படியே வாழ்ந்த ஒரு தியாகியை பற்றி தான் இன்றைய சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம். அவர் யார், அவர் இந்த மண்ணுக்காக என்ன செய்தார் என்று பார்க்கின்ற போது, கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும் என்ற பழமொழியை எல்லா பக்கமும் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். கொங்கு எப்போது செழிக்க ஆரம்பித்தது யாருக்காவது தெரியுமா? இந்த நாடு விடுதலை பெற வேண்டும், இந்த மண்ணும் மக்களும் ஒரு செழிப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும், இது எல்லாம் நடந்தேற வேண்டுமானால் நாம் களத்தில் இருக்க வேண்டும் என்ற சிந்தனையில் ஒருவர் இறங்குகிறார். தன் உயர்கல்வி படிப்பை தூக்கி எறிகிறார். தன் கால் செருப்பை கழட்டி வீசுகிறார். திருமணத்தை துறந்து வீர துறவு மேற்கொள்கிறார். தனக்கு இருந்த சொத்துக்களை எல்லாம் பூமிதான இயக்கத்திற்கும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் செயல்பாடுகளுக்கும் தானமாக வழங்குகிறார். பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொள்கிறார். தன் வாழ்வில் பாதி நாட்களை சிறையில் கழிக்கிறார். வைக்கம் போராட்டத்தில் கலந்து கொண்டு அடி உதைப்பட்டு கழுத்து நரம்பு அறுபட்டு தன் இறுதி காலம் வரை தலையை தொங்க போட்டுக்கொண்டே வாழ்ந்திருக்கிறார். அவருடைய கனவுகள் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்குகிறது. நாடு விடுதலை பெறுகிறது. இவருடைய மக்கள் பணியையும் தியாகத்தையும் பார்த்து இவரை எதிர்த்து ஒருவரையும் போட்டியிடாமல் இருக்க செய்த மக்கள் ஈரோட்டில் முதல் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினராக இவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். தன்னுடைய ஒரு ஓட்டை துருப்பு சீட்டாக பயன்படுத்தி இந்த மண்ணிற்கு பவானி சாகர் அணை என்ற ஆசியாவின் இரண்டாவது பெரிய அணையை உருவாக்க அடித்தளமிடுகிறார். கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி இரட்டை ஆயுள் தண்டனை பெற்று கோவை சிறையில் செக்கிழுத்த செய்தியையும் அவருக்கு ஆங்கிலேயர்கள் இழைத்த கொடுமையும் கேட்டு அவர் உள்ளம் கொதித்து எழுகிறது. ஆங்கிலேயர்கள் மீது தீராத கோபமும் வெறுப்பும் கொண்டார்.
மகாகவி பாரதியின் கவிதை வரிகள் அவரது உள்ளத்தில் விடுதலை விதையை விதைத்தது. சுதந்திர தாகம் கொண்டு தமது மாணவ பருவத்திலேயே விடுதலை போரில் குதித்தார். அவர்தான் தியாகச்செம்மல் என போற்றப்படும் எம்.ஏ. ஈஸ்வரன். எம்.ஏ. ஈஸ்வரன் 1899ஆம் ஆண்டு ஈரோட்டில் பிறந்தார். ஈரோட்டிற்கு அருகே உள்ள கருங்கல் பாளையத்தில் கே.எம். தங்க பெருமாள் பிள்ளை என்ற காங்கிரஸ் பிரமுகர் 1916ஆம் ஆண்டு பாரதி வாசக சாலை ஏற்படுத்தி விடுதலை போராட்ட செய்திகளை மக்களிடையே பரப்பி வந்தார். பள்ளிக்கூடம் செல்லும் நேரம் போக மீதி நேரமெல்லாம் பாரதி வாசக சாலைக்கு சென்று தின இதழ்களையும் விடுதலை போராட்ட தலைவர்களுடைய வரலாற்று நூல்களையும் ஆர்வமுடன் படித்தார் ஈஸ்வரன் அவர்கள். அன்னி பேசன்ட் அம்மையார் கைது செய்யப்பட்டு ஊட்டியில் சிறை வைக்கப்பட்டிருந்தார். 1917ஆம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டு ரயில் மூலம் சென்னை புறப்பட்டு சென்றார். ஈரோடு ரயில் நிலையத்தில் தங்கப்பெருமாள் தலைமையில் காங்கிரஸ் தொண்டர்கள் அன்னி பேசன்ட் அம்மையாருக்கு ஒரு சிறப்பான வரவேற்பை அளித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஈஸ்வரன் தனது மாணவ தோழர்களை திரட்டி கொண்டு சென்று ஆர்வத்துடன் கலந்து கொண்டார். ஈஸ்வரன் 1916ஆம் ஆண்டு தமது பள்ளி இறுதி வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். பின்னர் திருச்சி சென்று செயின்ட் ஜோசப் கல்லூரியில் சேர்ந்து இன்டர்மீடியட் படித்து தேறினார். அக்கல்லூரியிலேயே BA பட்டப்படிப்பில் சேர்ந்து பயின்றார். அப்போது மகாத்மா காந்தியடிகள் ஆங்கிலேயர்கள் நடத்தும் கல்விக்கூடங்களை மாணவர்கள் புறக்கணிக்க வேண்டும் என 1920ஆம் ஆண்டு அறைகூவல் விடுத்தார். அதனை ஏற்று தமது கல்லூரி படிப்பை தூக்கி எறிந்துவிட்டு மீண்டும் ஈரோடு திரும்பினார். கிலாபாத் இயக்கத்திற்கும் ஒத்துழையாமை இயக்கத்திற்கும் மக்களிடம் ஆதரவு திரட்டிட 1920ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் மகாத்மா காந்தி ஈரோடு நகருக்கு வருகை புரிந்தார். அப்போது ஈஸ்வரன் மகாத்மா காந்தியை சந்தித்து உரையாடினார். அவரது அன்புக்குரியவராக ஆனார். கருங்கல் பாளையத்திற்கு 1921ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் பாரதி வாசக சாலையின் 5ஆம் ஆண்டு விழாவில் கலந்து கொள்ள மகாகவி பாரதி வருகை புரிந்தார். பாரதியை சந்தித்து உரையாடி இவர் மகிழ்ந்தார். விடுதலை இயக்க பாடல்களை பாரதியாரே பாட கேட்கும் அந்த நல்வாய்ப்பை பெற்றவர்தான் நம்முடைய ஈஸ்வரன் அவர்கள். ஈரோட்டில் 1921ஆம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்க போராட்டம் நடைபெற்றது. ஈஸ்வரன் அப்போராட்டத்தில் கலந்து கொண்டு 3 மாதம் சிறை தண்டனை பெற்று கோவை சிறையில் அடைக்கப்பட்டார். மகாத்மா காந்தியடிகள் 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்களில் மதுரை சுற்றுப்பயணத்தின் போது முழு துண்டும் வேட்டியும் அணிந்தார். அதை கேள்விப்பட்ட ஈஸ்வரன், காந்தி ஒன்றை செய்தாரே, நாமும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி நாடு சுதந்திரம் அடையும் வரை காலில் செருப்பு அணிவதில்லை என்றும் திருமணம் செய்து கொள்வதில்லை என்றும் காந்தியடிகளை பார்த்து உறுதியெடுத்தார். இறுதி வரை தமது உறுதியில் விடாப்பிடியாக இருந்தார். கடைசி வரை அவர் திருமணமே செய்து கொள்ளவில்லை. காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மை பெற்றிருந்த நாகபுரி நகரசபை கட்டிடத்தில் 1923ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களுடைய யூனியன் ஜாக் கொடியை இறக்கிவிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய மூவர்ண கொடி ஏற்றப்பட்டது. அதற்கு ஆங்கிலேய அரசு தடை விதித்தது. அதை எதிர்த்தும் கண்டித்தும் நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் இருந்து 16 பேர் கொண்ட குழு நாகபுரி சென்று போராட்டத்தில் கலந்து கொண்டது. அக்குழுவில் ஈஸ்வரனும் பங்கேற்று ஓராண்டு சிறை தண்டனை பெற்று அமராவதி சிறையில் அடைக்கப்பட்டார். மகாத்மா காந்தி வைக்கம் அறப்போர் வெற்றி விழாவில் கலந்து கொள்ள 1925ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் சென்னை வந்து அங்கிருந்து ஈரோடு வழியாக திருவனந்தபுரம் செல்லும்போது பெரியாரும் ஈஸ்வரனும் அவருக்கு மிக ஒரு சிறப்பான வரவேற்பை அளித்தார்கள். பின்னர் திரும்பி வரும்போது திருச்செங்கோடு சென்று ராஜாஜியின் காந்தி ஆசிரமத்தில் 2 நாட்கள் காந்தியடிகள் தங்கினார்கள். ராஜாஜியினுடைய நெருங்கிய நண்பரான ஈஸ்வரன் அப்போது காந்தியடிகளோடு தங்கியிருந்து பல்வேறு விஷயங்களை குறித்து இருவரும் பேசுகிறார்கள். ஈஸ்வரன் அந்நிய துணிகளை தீயிட்டு கொளுத்தும் போராட்டத்திலும் கள்ளுக்கடை மறியல் போராட்டத்திலும் கலந்து கொண்டு சிறை சென்றார். மேலும் தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழும் பகுதிகளுக்கு சென்று சேவை செய்தார். அவர்களுடைய முன்னேற்றமே தனது வாழ்க்கையினுடைய முக்கிய குறிக்கோளாக அயராது பாடுபட்ட ஒரு மனிதர். ஈரோட்டில் 1930ஆம் ஆண்டு உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றவர். இந்திய விடுதலை புரட்சி வீரர்கள் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் மூவரும் 1931ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 23ஆம் நாள் தூக்கிலிடப்பட்டதை கண்டித்து நாடெங்கும் இளைஞர்கள் கொதிப்படைந்தார்கள். அப்போது கராச்சியில் காங்கிரஸ் மகாசபை கூடியது. மாவீரன் பகத்சிங் முதலானோர் தூக்கிலிடப்பட்டதை கண்டித்து சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையில் நவஜவான் பாரத் சபா மாநாடு நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட ஈஸ்வரன் தமிழ்நாட்டிலும் நவஜவான் பாரத் சபா மாநாட்டை நடத்திட வேண்டுமென ஆர்வம் கொண்டு ஈரோட்டில் மாநாட்டை நடத்திட முடிவு செய்து சுபாஷ் சந்திரபோஸிடம் நேரில் சென்று தலைமை ஏற்க அழைப்பு விடுத்தார். தமிழ்நாடு நவஜவான் பாரத் சபா மாநாட்டை ஈரோட்டில் 1931ஆம் ஆண்டு செப்டம்பர் 11, 12, 13 ஆகிய 3 தினங்கள் நடத்தினார். அம்மாநாட்டிற்கு சுபாஷ் சந்திரபோஸால் வர முடியவில்லை என்றாலும் அதனுடைய பிரதிநிதியாக கிரந்தாஸ் அவர்கள் கலந்து கொண்டார்கள். சட்ட மறுப்பு போர் 1932ஆம் ஆண்டு நாடெங்கும் தீவிரமாக நடைபெற்றது. இப்போராட்டத்தில்தான் திருப்பூரில் கொடிகாத்த குமரன் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்டார். ஈரோட்டில் நடைபெற்ற சட்ட மறுப்பு போரில் ஈஸ்வரன் கலந்து கொண்டு 14 மாதங்கள் கடுங்காவல் தண்டனை அளிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஆங்கிலேய ஆட்சியின் கொடுமைகளையும் போலீசாரினுடைய காட்டு மிராண்டித்தனமான தாக்குதலையும் கண்டித்து பொள்ளாச்சியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஈஸ்வரன் முழங்கினார். இவரது கண்டன உரையை கேட்டுக்கொண்டிருந்த போலீஸ் அதிகாரிக்கு கோபமும் ஆத்திரமும் ஏற்பட்டது. சில போலீஸ்காரர்களை அழைத்து ஈஸ்வரனுக்கு சரியான பாடம் புகட்டுங்கள் என்று போலீஸ்காருக்கே உரிய அந்த சங்கேத மொழியில் பேசினார். போலீஸ்காரர்கள் ஈஸ்வரனை பொள்ளாச்சிக்கும் பாலக்காட்டிற்கும் இடையே உள்ள காட்டுப்பகுதிக்கு அழைத்துச் சென்று அவரது தலைமுடியையும் மீசையையும் சிம்டா என்ற இடுக்கி போன்ற கருவியால் முடி ஒவ்வொன்றாக பிடுங்கி கதற கதற சித்திரவதை செய்தார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நம்ம ஒரு முடியை பிடுங்குவதற்கு என்பதற்கே எவ்வளவு வலி வலிக்கும். தலையில் இருக்கக்கூடிய எல்லா முடிகளையும் பிடுங்கி சித்திரவதை செய்ய ஆரம்பித்தார்கள். ஆங்கிலேயர்களுடைய கொடுங்கோல் ஆட்சியை அகற்றிட எண்ணற்ற கொடுமைகளையும் சித்திரவதைகளையும் அனுபவித்தவர் தான் ஈஸ்வரன். பீகாரில் 1933ஆம் ஆண்டு ஏற்பட்ட பயங்கர பூகம்பத்தால் லட்சக்கணக்கான மக்கள் செத்து மடிந்தார்கள். கோடிக்கணக்கில் சேதம் ஏற்பட்டது.
பீகார் பூகம்ப நிவாரண நிதி திரட்ட காங்கிரஸ் தலைவர் ராஜேந்திர பிரசாத் ஈரோட்டுக்கு வருகை புரிகிறார். அப்போது பொதுமக்களும் வணிகர்களும் எதிர்பாராத அளவில் மிகப்பெரிய நிதியை வழங்கினார்கள். பெரும் தொகையை திரட்டி ராஜேந்திர பிரசாத்திற்கு வழங்கியதில் முக்கிய பங்கு இந்த ஈஸ்வரன் அவர்களுக்கு உண்டு. இளைஞர்களின் உள்ளத்தில் தேசபக்தி கனலை மூட்டிட இளைஞர் சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பை ஈரோட்டில் தோற்றுவித்தார். அந்த அமைப்பில் 15 வயது முதல் 18 வயது வரை உள்ள இளைஞர்களை சேர்த்தார்கள். இந்த வயது தான் மிக மிக முக்கியம். ஏனென்று சொன்னால் அதுதான் பசுமரத்து ஆணி போல இளைஞர்களுக்கு எதை விதைக்கிறோமோ அதையே அவருடைய வாழ்க்கையினுடைய கொள்கையாக எடுத்துக்கொள்வார்கள். இளைஞர்கள் மத்தியில் நாட்டுப்பற்று உருவாக பல தலைவர்களை அழைத்து உரையாடச் செய்தார். ஈரோடு நகரசபையின் துணைத் தலைவராக 1938ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்படுகிறார். கோவை மாவட்ட பஞ்சாலை தொழிலாளர் இயக்கத்தில் ஈடுபட்டு தொழிலாளர்களினுடைய போராட்டங்களுக்கு துணை நின்றார். திருப்பூரில் பஞ்சாலை தொழிலாளர்கள் 1930ஆம் ஆண்டு 47 நாட்கள் நடத்திய போராட்டத்திற்கு நிதி வசூல் செய்தும் அதை வழங்கியும் பொருள் திரட்டியும் அளித்து மிகப்பெரிய உதவிகளை செய்தார். 1942 ஆகஸ்ட் மாதம் காங்கிரஸ் அறிவித்த வெள்ளையனை வெளியேறு போராட்டத்தில் கலந்து கொண்டு கைது செய்யப்பட்டு அலிபுரம் சிறையில் ஓராண்டு காலம் அடைக்கப்பட்டார். சிறையில் இருந்து விடுதலையான பின்னர் மீண்டும் கைது செய்யப்பட்டு பாதுகாப்பு கைதியாக வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஈஸ்வரன் விடுதலை போராட்டங்களில் கலந்து கொண்டு 11.5 ஆண்டுகள் சிறைவாசம் பெற்றார். மகாத்மா காந்தி 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரது மறைவு செய்தி ஈஸ்வரனுடைய உள்ளத்தை உலுக்கியது. சென்னை மாகாண சட்டசபைக்கு 1946ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஈஸ்வரன் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். கீழ் பவானி திட்டம் கொண்டு வர காரணமாக விளங்கியவர் ஈஸ்வரன். பவானி சாகர் அணையிலிருந்து வெட்டப்பட்டுள்ள கீழ் பவானி வாய்க்கால் மூலமாக ஈரோடு, திருப்பூர், கரூர் ஆகிய மாவட்டங்களில் 2.7 லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் இன்று பாசன வசதி பெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்தான். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக எவ்வளவு செய்ய முடியும், எப்படியான மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்பதற்கு ஈஸ்வரனுடைய செயல்பாடு ஒரு பெரும் சான்று. சட்டமன்ற உறுப்பினர், சுதந்திர போராட்ட தியாகி, எத்தனை வருட சிறைவாசம், காந்தியடிகளுடன் நெருக்கம், ராஜாஜி அவர்களுடைய நெருங்கிய நண்பர், இப்படி பல தகுதிகளுடைய ஈஸ்வரன் நினைத்திருந்தால் பல தலைமுறைகளுக்கு பல கோடிகளை சேர்த்து வைத்திருக்கலாம். ஆனால் சாப்பாட்டிற்கு கொஞ்சம் அரிசி கொடுத்து அனுப்புங்கள் என்று அவருடைய நண்பர் எம்எல்ஏமான KR நல்ல சிவத்திற்கு கடிதம் எழுதும் அளவிற்கு ஈஸ்வரனுடைய கடைசி காலம் இருந்தது. தேசத்தின் விடுதலை, மக்களின் நல்வாழ்வு என வாழ்க்கை முழுவதும் திருமணம் செய்து கொள்ளாமல், வாழ்வில் எந்த சுகங்களையும் அனுபவிக்காமல் தன்னுடைய கடைசி காலத்தில் உணவுக்கு கூட வழியின்றி தவித்தார் என்று கேட்கின்ற போது உள்ளம் கொதிக்கிறது. பவானி சாகர் அணையிலிருந்து வெட்டப்பட்டுள்ள கீழ்பவானி வாய்க்கால் மூலமாக ஈரோடு, திருப்பூர், கரூர் என வானம் பார்த்து காய்ந்து போய்ந்த பூமியெல்லாம் இன்றைக்கு பூத்து குலுங்கும் சோலைவனமாக மாறி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தியாகி எம்.ஏ. ஈஸ்வரன் தான் முழு காரணம். தன் வாழ்நாள் முழுவதும் கொடுத்து கொடுத்து பழகிய அந்த தியாகி தனது உடலையும் இந்த மண்ணுக்கு உரமாக கொடுத்து உயிர் நீத்தார். சுதந்திர பூ ஒன்றும் சும்மாக முளைக்கவில்லை, அதற்கு கண்ணீரையும் இரத்தத்தையும் ஊற்றி வளர்த்திருக்கிறோம் என்பதைத்தான் தியாகி ஈஸ்வரன் அவருடைய வாழ்வு நமக்கு காட்டுகிறது. இப்படி தன்னலம் பாராது மக்களுக்காக போராடி வாழ்ந்த தியாகி ஈஸ்வரன் நினைவை போற்றும் வகையில் இன்றைய இளைய தலைமுறையினரும் அவருடைய செயல்பாடை தெரிந்து கொள்ளும் வகையில் ஈரோட்டில் ஈஸ்வரனுக்கு சிலை மற்றும் அரங்கம் அமைக்கப்படும் என சட்டசபையில் சொல்லியிருந்தார்கள். ஈஸ்வரன் போன்றவருடைய சேவையை வெறும் சிலை வைப்பதன் மூலமாகவோ மணிமண்டபம் கட்டுவதன் மூலமாக மட்டுமே அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல முடியாது. அது ஒரு தொடர் நிகழ்வாக இருக்க வேண்டும். ஆண்டுதோறும் அவர் நினைக்கப்பட வேண்டும். இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் அவரது பெயர் என்றும் நிலைத்து நிற்க வேண்டும், நிற்கும். இந்த மண்ணிற்காக செய்த தியாகங்கள் நினைக்கப்பட வேண்டும். அது இளைய தலைமுறைக்கு தேசத்தின் மீது பற்றி விதைக்க வேண்டும். தியாகங்கள் போற்றப்பட வேண்டும். சுதந்திர தாகம் நிகழ்ச்சி அதற்கு உறுதுணையாக இருக்கட்டும் என்று சொல்லி இனி வரும் வாரங்களிலும் இந்த முயற்சி தொடரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.